உன்னிடமே அட்சய பாத்திரம் ஒரு நொடியில் பசியை போக்கிடும். எங்களிடமோ பிச்சை பாத்திரம் எது உனதோ அதுவாயாகிடும்.
ஓம் வம ஓம் வம கதிரேசன் ஐயா குருவடி சரணம் திருவடி.
வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நம்மளுடைய சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் குரு பூஜை இருக்குது. எல்லாரும் வந்து குடும்பத்தோடு கலந்துக்கோங்க. நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் நம்ம அறக்கட்டளையில் பூஜை இருக்குது. அனைவரும் கலந்துக்கோங்க. அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுகிரகத்தை அனைவரும் பெறணும். அன்றைக்கி பிரசன்னமும் பார்ப்போம். என்ன மூணு வாரமாக வீடியோ வரல, எங்கே போனீங்கன்னு சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கிறீங்க. ஐயாவுடைய சில பணிகள் இருக்கிறதுனால அதை நோக்கி பிரயாணம் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரமாகவே உங்களுக்கு வீடியோக்கள் வரும், பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வணக்கம்.